விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 9ஆம் தேதி ஜூலை மாதம் 2024 செவ்வாய்க்கிழமை ஆனி மாதம் 25ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் என்ன, ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், யாருக்கு சந்திராஷ்டமம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. சக்தி விகடன் நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் ஆயில்ய நட்சத்திரத்துல காலை 9:09 வரைக்கும் சஞ்சாரம் செய்கிறார். அதற்கப்புறமேல் மக நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். திருதியை திதி காலை 6:59 வரைக்கும் நமக்காக இருக்கு. அதற்கப்புறமேல் சதுர்த்தி திதி சித்தயோகம் கூடிய நாளாகவும் இன்றைய ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை. பூராட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் காலை 9:09 வரைக்கும். அதற்கப்புறமேல் உத்திராட நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக மகா கணபதி. இன்னைக்கு மகா கணபதி ஸ்மராமிங்கிற பாட்டை காதுகளால் கேட்கிறதும், வக்ரதுண்ட மகாகாயா சூரியக்கோடி சமப்பிரபா அவிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதாங்கிற மந்திரத்தை காது உச்சரிக்கிறதோ, அதை காதுகளால் கேட்கிறதோ, இந்த விநாயக பெருமானினுடைய திருவுருவ படத்தை வழிபாடு செய்கிறதோ, விநாயக பெருமானினுடைய ஆலயங்கள்ல 3 முறை மெதுவாக வலம் வந்து கொட்டிக்கிறதும் தோப்புக்கரணங்கள் போடுறதும் உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்காக கொடுக்கும். இப்படி சந்திரன் ஆயுள்யம் மகம்ங்கிற நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பண்ணும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் புரோட்டோகால், ப்ரொசீஜர், ப்ராசஸ், இந்த அப்ளிகேஷன் ஃபார்மு, இந்த ஃபார்ம் ஃபில்அப் பண்ணுறது, இந்த ஃபார்மை காப்பி காப்பி அடிக்கிறது இல்லைங்க, காப்பி எடுக்கிறது, அரசு அடையாள அட்டைகள், கோப்புகள், ஆவணங்கள், இதை சரிபார்க்க வேண்டிய ஒரு தருணம் உங்களுக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து இருக்க ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் உடன் பிறந்த பிறப்புகளால் ஒரு சின்ன மனக்கழக்கம், சகோதர சகோதரிகளிடையே வாத விவாதங்கள். 5 வயசுல அண்ணன் தம்பி, 10 வயசுல பங்காளி பங்காளி, பங்கு போங்கு, வாடாயம் பொட்டேட்டோ போடாயம் டொமேட்டோ, என்ன இப்படி பொது இடத்துல கூட என்னைய பத்தி பேசணுமா, நான் எப்பேற்பட்ட ஆளு. அண்ணன் தம்பிங்கிறது ஒரு குச்சிக்கு இரு முனை மாதிரி, எங்கிட்டு உடைச்சாலும் 2 முனை இருந்துகிட்டே தான் இருக்கும். அண்ணன் அண்ணன் தான், தம்பி தம்பி தான் அப்படின்னு இந்த பங்காளிகளுக்குள்ள இருக்கிற சகோதர சகோதரிகளுக்குள்ள கண்டிப்புடன் கூடிய ஆலோசனைகள், கண்டிஷனல் அட்வைஸ். நான் சொல்லிட்டே இருக்கேன், நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற நிலை கண்டிப்பா இருக்கும். ஒரு ஒரு கண்டிப்புடன் கூடிய ஒரு கண்டிஷனல் அக்ரிமெண்ட் மாதிரி கண்டிஷனல் அட்வைஸ் அப்படிங்கிறது ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். சின்ன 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 வேற்றுமைகள் கூட பெரிய ஒரு பிரச்சனையா பேசப்படும் அப்படின்னா பாருங்களேன். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் செல்வாக்கு சொல்வாக்கு ரொம்ப பிரமாதமா இருக்கும். கொடுத்த வார்த்தையை காப்பாத்திட்டேன், இந்த கோட்டை தாண்டி நீங்களும் வரக்கூடாது நானும் வரமாட்டேன் அப்படின்னு இந்த போன மாசத்து கணக்கு, முந்தின மாசத்து கணக்கு, பழைய கணக்கு, அட ஆமால அதை மறந்தே போயிட்டேன் அப்படின்னு இந்த பழைய கணக்கை மறந்துட்டேன், இந்த பழைய பில்லை மறந்துட்டேன், நல்ல வேளை கொஞ்சம் ஞாபகப்படுத்திருக்கலாம்ல எனக்கு அப்படின்னு இந்த ஞாபகப்படுத்தியிருக்கலாங்கிற வார்த்தை மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். உங்க வாக்குஸ்தானத்துல சந்திரன் அந்த ஞாபகத்தை உங்களுக்கு கொடுத்துருவார். மாலை பொழுதுல இரண்டு சந்தோஷமான செய்தி மிதுனராசி நேயர்களுக்காக நிச்சயம் உண்டு. குடும்ப உறவுகளிடையே அந்யூன்யங்கள், ஒரு தெளிவான ஒரு பாதை, தெளிவான ஒரு சிந்தனை, மனது சுகம் பெறக்கூடிய ஒரு அமைப்பு, பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகலன் ஆபரண சேர்க்கை பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய ஒரு தருணம் அப்படிங்கிறது. பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள், அவர்களுடன் நல்லோரை காண்பதும் நன்று, அவர்களுடன் உரையாடுவது அதனிடம் நன்று, அவங்க கிட்ட ஒரு வார்த்தை, ஒரு ஆசீர்வாதம், அது அதனிடம் நன்று. அடுத்து இருக்க கடகராசி நேர்களை பொறுத்த உங்க ராசியில தான் சந்திரன் இன்னைக்கு சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்காருங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. காலையிலே சுறுசுறுப்பு, விறுவிறுப்பு, ஸ்பீடு, சிங்கம் ஒன்று புறப்பட்டதே அப்படின்னு சிங்க நடை போட்டு வலம் வர வேண்டிய தருணங்கள், கெட்டிக்காரத்தனமான பலன்கள், சிறுத்தை மாதிரி இல்லைங்க, சிங்கம் மாதிரி சீர வேண்டிய ஒரு தருணம் அப்படிங்கிறது. அப்போ அத்தாரிட்டேட்டிவ், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் அதிகாரம் தூள் பறக்க வேண்டிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்காக உண்டு. மதுரை வீரன் தானே இவனை உசுப்பி விட்ட வீணே, எப்படி நீங்க மதுரை வீரன்னா பாத்துங்களேன், உங்களை அடக்க முடியாது, உங்களை கண்ட்ரோல் பண்ண முடியாது, எகிரி போய் தான் அடிப்பீங்க. எல்லா காரியத்திலையும் ஜெயம் பெற வேண்டிய அமைப்பு. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், இந்த வண்ணம் கொண்ட வெண்ணிலவே வாராயோ அப்படிங்கிற மாதிரி வெண்ணிலவு தான். ஆனா பாருங்க, கலர்ஃபுல்லா இன்னைக்கு லைஃப் இருக்கும். சிரித்து பேசி மகிழ்வதும் ஆனந்தப்படுவதும், கௌரவம், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்துக்கு குறைவில்லாத ஒரு தருணம் அப்படிங்கிறது உங்களுக்காக இருக்கும். சொன்னதுதான் செய்வேன், செய்யறதுதான் சொல்லுவேன். இந்த வார்த்தையை, சொன்ன வார்த்தையை காப்பாத்துறதுங்கிறது கடகராசி நேயர்களுக்காக நிச்சயம். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் மாலை நேரத்துல ஒரு சந்தோஷமான செய்தி நிச்சயம். பொன்பொருள் சேர்க்கை, அமௌண்ட் ஹேஸ் பீன் கிரெடிட்டட். அப்பாடா சார், வயிற்றுல நல்ல கறந்த பசும்பாலை அப்படி வாத்து ஜில்லுன்னு பண்ணிட்டீங்க, ரோஸ் மில்கை வாத்துட்டீங்க, பாதாம் மில்கை வாத்துட்டீங்க, பிஸ்தா மில்கை வாத்துட்டீங்க அப்படின்னு இப்படி நல்ல ஆரோக்கியமான ஒரு நாள், ஹெல்தி டே, வேளா வேலைக்கு உணவு, நேர நேரத்துக்கு சந்திப்பு, நல்ல இடைவெளி, நல்ல தூக்கம், காரியத்தை நல்ல கச்சிதமா முடிக்கிறதோ, கனகச்சிதமா முடிக்கிறதோ, அறிவு சார்ந்த தேடல், புத்தி கூர்மையான தேடல், அதே மாதிரி ஒரு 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 சமாச்சாரத்தை பத்தின, ஒரு விஷயத்தை பத்தின அறிவை ஆன்லைன்ல கேட்டு தெரிஞ்சுக்கிறதோ, யூடியூப்ல பார்த்து தெரிஞ்சுக்கிறதோ, அடுத்தவங்க கிட்ட அதற்கான ஆலோசனை கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டிய தருணம் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். பட்டப்பாடு யாவுமே பாடம் தானடான்னா அறிவு சார்ந்த தேடல், புத்தி கூர்மை, இதெல்லாம் பெரிய அளவுக்கு உங்களுக்கு கை கொடுக்கும். அப்போ நாலேஜ் ஷேரிங், நாலேஜ் ஷேரிங் அப்படின்னு நாலேஜ் is wealth அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்த கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. ஆமா சார், ஆமா சார், கத்துக்கவே முடியல சார், நானும் என்னை அப்டேட் பண்ணிக்கணும்னு தான் நிறைய நினைக்கிறேன். ஆனா பாருங்க எல்லாம் கொஞ்சம் ரிவர்ஸ்லயே போகுது. அப்போ உங்க ராசியிலே விட்டு இருக்க கேது கொஞ்சம் ரிவர்ஸ்லயே தான் போயிட்டு இருக்காரு. அப்போ உங்களையும் கொஞ்சம் ரிவர்ஸ்ல தான் போக வைப்பார். பாரம்பரியமான நிகழ்வுகள், புராதாரணங்கள், நீண்ட நேரம் உட்கார்ந்து மந்திரத்தை கேட்கறது, நீண்ட நேரம் உட்கார்ந்து ஒரு விஷயத்தை பத்தி பேசுறது, சார் புரியல சார், சார் தெரியல சார், அது தெரியாட்டி கூட ஆராய்ச்சி பண்ணாம அனுபவிக்கணுங்கிற ஒரு முடிவை கன்னிராசி நேயர்கள் இன்னைக்கு எடுத்துடுவாங்க. அப்புறம் என்ன பண்றது, அண்ணன் நிக்கிறாரு அவர் கூட நம்மளும் நிக்கணும், பாஸ் நிக்கிறாரு அவர் கூட நம்மளும் நிக்கணும், இவங்க நிக்கிறாங்க அவங்க கூட நிக்கணும், இவங்க போறாங்க அவங்க பின்னாடியே தான் நம்மளும் போகணும் அப்படின்னு. இந்த பின்னாடியே போறது எப்படி, பின்னாடியே போறது, கேதுவே பின்னாடியே தானே போறாரு, நீங்களும் யார் பின்னாடியாவது போய் தான் ஆகணும். கன்னிராசி நேயர்களே, ஃபாலோ மீ ஃபீலோமா அப்படின்னு இந்த ஃபாலோ பண்ண வேண்டிய, என்னை ஃபாலோ பண்ணுங்க, என்னை கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க அப்படின்னு, என்னை பின்தொடர்ந்து வாருங்கள் அப்படின்னு கேட்க வேண்டிய தருணம். சொன்னா பரவாயில்ல, கேட்குற மாதிரி இருக்குல்ல. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் உடல் அசதி, கைகால் குடைச்சல், பா போராட்டம்னா போராட்டம், அலைச்சல்னா அலைச்சல், இவ்வளோ அசதியா, குனிய முடியல, நிமிர முடியல, சைட்ல நிக்க முடியல, இந்த மெல்ல முடியல, முழுங்க முடியல, துப்பவும் முடியல, வாயில வச்சிருக்கவும் முடியல, என்ன செய்யறதுனே தெரியல சார், ஒரே தடுமாற்றமா இருக்கு. மனதுல இருக்க சந்தேகங்களுக்கு, சஞ்சலங்களுக்கு விளக்கம் கிடைக்குமா, விடை கிடைக்குமா? பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு நாளை நகர்த்தினால் போதும், இருக்கிறத வச்சுட்டு பார்த்துக்கலாம், இருக்கிறத வச்சுட்டு மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. இந்த ரீஇம்பர்ஸ்மெண்ட்ஸ், ரீசார்ஜு, அப்புறம் இந்த ஒய்ஃபை ரீசார்ஜ், டிவி ரீசார்ஜ், ஆமாம் சார், ஆமாம் சார், எல்லாம் கொஞ்சம் பண்ணாதான் பரவாயில்ல அப்படின்னா குட் மார்னிங் ஆஃபீஸர் அப்படின்னு அட்டென்ஷன் போட வேண்டிய தருணம் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். கொஞ்சம் இந்த ஃபார்மாலிட்டிலாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்களேன். இந்த ப்ரோட்டோகாலு, ப்ரொசீஜர் நமக்கு தான் வராதுல்ல, நம்ம எப்போ இன்ஃபார்மலான ஆள், அட போங்க சார் ஃபார்மாலிட்டியாவது ஒன்றாகுது அப்படின்னு தூக்கி எறிஞ்சாலும் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு புரோட்டோகாலை, ஒரு ப்ரொசீஜரை, ஒரு கையெழுத்தை, ஒரு அலைபேசி எண்ணை கொடுக்க வேண்டிய தருணம் உங்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் டென்ஷன், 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 மென்ஷன் பண்ண முடியாத டென்ஷன். வரேன்னாங்க வரல, தர்றேன்னாங்க தரல, இந்த இழுத்துக்கிட்டே இருக்கு. ஜவ்வு மிட்டாய் கூட கொஞ்சம் நீளமா குறைஞ்சு நிற்கும் சார், இது ரொம்ப இழுத்துக்கிட்டு இருக்கு சார் அப்படின்னு இந்த இழுத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற தருணம் நிறைய இருக்கும். பொன்பொருள் சேர்க்கை, ஆடை அணிகள்னு ஆமா சார், விரயங்கள் தொடர்ந்து காணப்படுது. வீட்டு வாடகை, மண்ணெண்ணெய், ரவை, ரேஷன், பாமாயில், பச்சரிசி, காசு பத்தல பத்தல, கொஞ்சம் கூட பத்தல, ஒரு அண்ணா ரெண்டண்ணா டன் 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 அப்படின்னு இந்த துந்தனா பத்தல, ரெண்டு அக்கௌண்ட்ல இருக்க பணத்தை மாத்துறது, ஜிபேல டிரான்ஸ்ஃபர் பண்றது, நண்பர்கள்ட்ட கேட்டு கொஞ்சம் இஎம்ஐயை பாஸ் பண்ணிக்கலாம், கொஞ்சம் வரவு செலவை சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் விருச்சிகராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற dhanusu rasi நேயர்களை பொறுத்தவரை எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல ஒரு முனைப்பு. அப்போ ஒரு தென்றல் புயலாகி வருதே, இந்த மதிப்பு மரியாதை கௌரவம் இதெல்லாம் பார்த்து பார்த்து தான் சார் கொஞ்சம் கொஞ்சம் மிச்சம் முடிச்சு வச்சிருக்கோம். ஏதோ மரியாதையை காப்பாத்திக்கிட்டா போதும், சொன்ன வார்த்தையை காப்பாத்திக்கிட்டா போதும் அப்படின்னு இந்த வார்த்தையை காப்பாத்திக்கணும் அப்படிங்கிற விஷயம் பெரிய அளவுக்கு இருக்கும். கூட்ட நெரிசல்ல உங்களை யார் யாருன்னு தான் எல்லாரும் கேட்பாங்க. ஒரு அறிமுகம் கொடுக்க வேண்டிய தருணம் dhanusu rasi நேயர்களுக்காக இருக்கும். அப்புறம் அடையாளம் படுத்திக் கொள்ள வேண்டிய தருணம். சித்தப்பா இருக்காருல்ல, அவருக்கு பக்கத்து வீடு தான். அந்த இவர் இருக்காருல்ல மாமா, அவருக்கு பக்கத்து வீடு தான். ஓ அம்மா ஆமா ஆமா அம்மா தெரியுது, அந்த ரேடியோ மாமாவை தெரியும் எங்களுக்கு அப்படின்னு. இந்த அலாரம் டைம் பீஸு, இந்த ரேடியோ, இந்த வாஷிங் மிஷின்ல சவுண்டு வருது, இந்த ஃப்ரிட்ஜில் சவுண்டு வருது, எங்கேயாவது ஒரு இடத்துல சவுண்டு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு, சவுண்டை கம்மி பண்ணுங்க அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள் கொஞ்சம் நிறைய இருந்துகிட்டே தான் இருக்கும். மனதுல சின்ன சின்ன கேள்விகள் கூட ஒரு பெரிய விடை அப்படிங்கிறத தேட வைக்கும். தேடல் கொஞ்சம் சவுண்டு ஜாஸ்தி இருக்கு, மதிப்பு மரியாதையை காப்பாத்திக்கணும், மன உளைச்சல், தூக்கமின்மை, அலைச்சல் பெரிய அளவுக்கு இருக்கும். சந்திரனுக்கே இந்த ராசியை பார்க்கிறப்ப தூக்கம் இல்லைன்னா பாருங்களேன், அப்ப உங்களுக்கும் தூக்கம் இருக்குமா? இருக்காது, சவுண்டு ஜாஸ்தி தான் இருக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேர்களை பொறுத்தவரைக்கும் சின்ன கல்லு பெத்த லாபம். இப்ப பெத்த கல்லுன்னா பெத்த லாபம் வருமானா வராது. அங்கதான் நிக்கிறாரு நம்ம குமாரு. இதற்காக தானே ஆசைப்பட்டாய் பாலகுமாரா அப்படின்னு. அனுபவம், practice makes a man perfect அப்படின்னு அனுபவம் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு உங்களுக்காக உண்டு. வாழ்க்கை அனுபவங்கள் பெரிய அளவுக்கு கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி நான் சொன்னேன்ல, அவன் வரமாட்டான், லேட்டாக தான் வருவான், பாத்தியா கரெக்டாக தான் லேட்டாக வந்திருக்கான் அப்படின்னு ஊமை சொல்ல வேண்டிய தருணம். அதே மாதிரி நெருப்பு, உஷ்ணம், இரும்பு பொருட்களின் மீது மோதிக்கொள்ள வேண்டிய தருணங்கள், கூட்ட நெரிசல், கொஞ்சம் பஸ்ஸு க்ரௌடு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தள்ளி நின்றுக்கிறது நல்லது. கூட்டம் கூட்டம்னு கோயிலுக்கு போனா, கொடுமா கொடுமான்னு கோயிலுக்கு போனா அங்கே ஒரு கூட்டமே திங்கு திங்குன்னு நின்றுச்சான். இந்த கூட்டத்தை பார்த்தா அடிவயிறு பக்குங்கும். இந்த கியூலாம் வேணாம் சார், கொஞ்சம் இன்ஃபார்மலா ஏதாவது பண்ணிடலாமா, ஃபார்மாலிட்டிலாம் வேண்டாம், கொஞ்சம் ஒரு ரெக்கமெண்டேஷன், ஒரு ரெக்வஸ்ட்டு, ஒரு சிபாரிசு, ஒரு பெரிய மனிதரோட ரெஃபரன்ஸ் அப்படின்னு உதவி கேட்க வேண்டிய நிலை மகர ராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து ஏகோபித்தா மாமன், மாமியார், மைத்துனர், இந்த அன்புக்குரிய உறவு மட்டும், கணவனா இருந்தா மனைவியும், மனைவியா இருந்தா கணவனும் ஒருவரை ஒருவர் பக்கபலமா இருந்துட்டாங்கன்னா எதை வேணாலும் சாதிக்கலாம். ஆனா இவர்களுக்குள்ள ஒரு சின்ன பிரிவினை, ஒரு சின்ன கோபதாபம், சின்ன ஆத்திரம் அழுகை, ஒரு சண்டை சச்சரவுங்கிறப்ப பெரிய அப்செட் வந்து நிற்கும். என்னங்க இந்த சில்லி மேட்ரு, இந்த சில்லி மேட்ருக்கெல்லாம் நீங்க வந்து பெருசா அப்செட் ஆகுறதா அப்படின்னு. அன்புக்குரிய உறவு இல்லை. அதே மாதிரி நீங்கள் மனதில் எதை விரும்புகிறீர்களோ அது உங்களை விட்டு கொஞ்சம் தூரமாக தான் இருக்கும். அது கௌரவமாகட்டும், அந்தஸ்தாகட்டும், பணமாகட்டும், உறவாகட்டும், நட்பாகட்டும், சிநேகிதமாகட்டும், இல்லை எதுவாக வேணா இருக்கட்டும், கொஞ்சம் இன்னைக்கு அது கிடைக்காது, இருக்காது, தள்ளி தான் இருக்கும். அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியத்தை முடிக்கணுங்கிறதுல முனைப்பு, நல்ல புண்ணிய காரியங்கள், உதவிகள், அடுத்தவங்களுக்கு நிறைய ஆலோசனைகள் சொல்றது, இந்த அட்வைஸ் பண்றதுல பெரிய கில்லாடி தான் மீனராசி நேயர்கள். இன்னைக்கு கில்லாடிக்கு கீரை விட ஆமா வடைக்கு ஆமா வடை அப்படின்லாம் அடுத்தவர்களுக்கு நல்ல வழிகாட்டி அதுல ஒரு நமக்கு ஒரு ஆத்ம திருப்தி, அதுல ஒரு ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் பார்த்துக்கங்களேன். அட்வைஸ் கொடுக்கறதுல என்ன ஒரு ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன், அடுத்தவங்களுக்கு நல்ல வழி பண்ணணும், நான் யான் யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் அப்படின்னு அடுத்தவர்களுக்கு இந்த உலகத்தோட ரகசியங்கள், பொருளாதாரத்தோட ரகசியங்கள், உடல்நல ஆரோக்கியம் இதெல்லாம் பகிர்ந்து கொள்ள வேண்டிய தருணம் மீனராசினியர்களுக்காக உண்டு. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், நல்ல ஸ்பிளாஷியான கலர், பிள்ளைகள் விதத்துல நல்ல சந்தோஷம், healthy for you, better for you, ஆரோக்கியமான உணவுகள் அப்படிங்கிறதுலாம் வேலை வேலைக்கு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிறேன் ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து மலைக்கோட்டை விநாயகரை உடன் அழைத்து உணர்ந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
Vikatan welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.